பாரு, உனக்கு தான் தோசை. அவங்க தோசை சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி தான் உனக்கு சாப்பாடு கம்மியாக போட்டா நீ கோவிச்சிக்க கூடாதுடா. அப்படிலாம் உன்னை விட்டுற மாட்டேன் விஜய். கோவிச்சிக்காத விஜய். உன்னுக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் இதுதான். ஆ ஒன்றா கோவிச்சிக்கிற. சாப்பிடு, நீ தோசை நல்லா சாப்பிடுவு தானே, அதுக்கு தாண்டா உனக்கு சாப்பாடு கம்மியாக போட்டேன். நீ அந்த பையனுக்கு முன்னாடி அர்ஜுனை எதிரியாக நினைக்காத விஜய். சாப்பிடு விஜய். உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி தலையெழுத்துடா. விஜய் விஜய் சாப்பிட்றா. தோசைன்னா நல்லா சாப்பிடுவேன்னு சொல்லித்தாண்டா அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் போட்டு உன்னை விட்டுட்டேன். எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே கோவிச்சிக்கிற விஜய் நீயே. சிவாட்ட கொடுத்தா கொண்டு போய் அங்கே விசிறி எஞ்சிவிட்டு வந்துடுறான் பில்லில். சாப்பிடு, இன்னும் ரெண்டு எடுத்துகிட்டு வரேன், சாப்பிடு. போய் சுட்டுட்டு வரேன், இந்தா சாப்பிடு. வேண்டாமா? என்ன விஜய் இப்படி பண்ணுற விஜய் நீயே? எதுக்குடா உனக்கு இவ்வளோ கோவம் வருது? உனக்கும் கோவம் வருது, அந்த செவல மாட்டுக்கும் கோவம் வருது. உங்களுக்கெல்லாம் எங்கேருந்துடா இப்படி கோவம் வருது? இந்த இதை சாப்பிடு, இந்தா நீ சாப்பிடு, சாப்பிட்ரு. காக்கா தூக்கிட்டு போயிடும், சாப்பிட்ரு. உனக்கு ஒன்றும் வேணுமா வேண்டாமா? சரி வேண்டான்னா விடு, நான் போய் சுடல போ. பாருங்க, அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடு போட்டுட்டு இவனுக்கு போய் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே இவன் எங்கேயோ போயிட்டான். தேடி கண்டுபிடிச்சி போய் தொலைவி பிடிச்சிட்டு வரேன். வீட்டுக்கு பின்னாடி போய் போய் இப்போ படுத்துக்கிறான். நான்.